Hi all, welcome to our channel Stitching Textbook. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது basic tailoring class வந்து beginners டே ஃபோர் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டே த்ரீல என்ன பண்ணுங்கிறது சின்ன ரீகால் பண்ணிடலாம். ஒரு ஸ்ட்ரெயிட் ஸ்டிச் போட்டு பழகணும். அப்புறம் பானைக்கு ஸ்கொயரு, அதுக்கப்புறம் ரவுண்டு கழுத்து திருப்புறது, அப்புறம் வி வி திருப்புனது, இதெல்லாமே ஷார்ப் எட்ஜஸ்லேருந்து எல்லாமே கரெக்டாக நீங்கள் ஒரு டூ டேஸ் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக ஸ்ட்ரெயிட் ஸ்டிச்சு ஸ்ட்ரெயிட் ஸ்டிச்சு இன்றைக்கி டே ஃபோரில் அது ஒரு ரீகால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரஃப் அடிக்கிறது வந்து நம்ம இன்றைக்கி பழகுறாங்க. நல்லா ரஃப் அடித்தா தான் எந்த துணியுமே வந்து பிரியாது. ஸோ லாஸ்ட் நம்ம ப்ளவுஸ் வரைக்குமே அந்த ரஃப் அடிக்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபோல்டு, செகண்ட் ஃபோல்டு எப்படி ஸ்டிச் பண்ணி நம்ம தைக்கிறது, அதுக்கு சின்ன சின்ன ட்ரிக்ஸோடு நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஸோ இது முடிச்சதையுமே லாஸ்ட்டாக கர்ச்சீஃப் ப்ராக்டிஸுங்க. இந்த கர்ச்சீஃப் மட்டும் நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா இந்த டே ஃபோர் வரைக்கும் நீங்கள் என்னென்ன பழகுனீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறீங்கிறது இந்த மூலியமாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ரஃப் அடிக்கிறது, ஸ்ட்ரெயிட் ஸ்டிச்சு, ஃபோல்டிங்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஷா ஷார்ப் எட்ஜஸில் நிறுத்தி திருப்புறது, இது எல்லாமே அந்த கர்ச்சீஃபில் அந்த ஸ்கொயர் ஸ்டிச் பண்ணுறதுல இது எல்லாமே வந்துடும். கர்ச்சீஃப் ப்ராக்டிஸ்னால் ஒரு நீட்டான ஒயிட் கிளாத் தான் வேணும் அப்படியெல்லாம் இல்லை. உங்கள்கிட்ட எந்த ஒரு ரஃப் கிளாத்து ஒரு ஸ்கொயர் ஷேப்புக்கு இருந்தாலும் ஓகே. ஸ்கொயர் ஷேப் கட் பண்ணிவிட்டு நாலு பக்கமும் ஃபோல்ட் பண்ணி அடிச்சிங்கனாலே உங்களுக்கு கரெக்டான ஃபினிஷிங் வந்தால் போதும். ஸோ நம்ம வா அடுத்து ஃபாஸ்ட்டாக ஸ்டிச்சிங்குள்ளே போயிடலாம். இப்போ
இப்போ நம்ம கிளாஸ் த்ரீல பார்த்த ஸ்ட்ரெயிட் ஸ்டிச் ஒருக்கா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. கை வந்துட்டு ப்ராப்பராக நீங்கள் ரெண்டு கையும் கொஞ்சம் தள்ளி வச்சு ஸ்டிச் போடுங்க. அந்த கண்ட்ரோல் வந்ததுக்கப்புறம் பக்கமாக வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான், நான் எதுவுமே இப்போ பண்ணலை, ஜஸ்ட்டு ஸ்டிச்சு போட்டு அப்படியே நான் நூல் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரே ஒரு ஃபோல்ட் மட்டும் பண்ணிவிட்டு ஸ்டிச் போடுறது. இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் ஆகும்னா, இப்போ கரை பீஸ் வந்து ஸ்லீவுக்கெல்லாம் நம்ம ஜாயின் பண்ணும்போது ஹெம்மிங் பண்ணுவோம் இல்லைங்களா, அப்போ இந்த ஒரு ஃபோல்டு மட்டும் நம்மளுக்கு போதும். இப்போ நான் இந்த ஒரு ஃபோல்டு எதுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னா, பாருங்கள், இந்த நல்லா இந்த எண்டில் தான் நான் போடுறேன், சரிங்களா. இப்போ இந்த நேரம் இந்த கிளாத்தோட எண்டு முடியுதுன்னா அந்த எண்டில் தான் நான் போடுறேன். எதுக்காக இந்த சிங்கிள்னால், ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் போட்டு பழகிட்டோம், சரிங்களா. அப்புறம் ஒரு ஃபோல்டு மடித்து வச்சு போட்டு பழகிட்டு அப்புறம் ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு மடித்து வச்சு பழகலாம் நம்ம, சரிங்களா. அப்போ நம்மளுக்கு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும்போது நம்மளுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு ஃபோல்டு முடிச்சாச்சு. அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி நூல் வரும். அது கரை பீஸாக இருக்கங்காட்டி நம்ம ஒரு ஃபோல்டு நம்மளுக்கு ஓகே. இது வந்துட்டு கட் பீஸுங்கிறதுனால நம்மளுக்கு இந்த மாதிரி நூல் வரும். அப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு ஃபோல்ட் பண்ணியிருக்கோமா, அப்போ அப்படியே நம்ம போட்டது இந்த ஒரு ஃபோல்டு ஸ்டிச்சு, சரிங்களா. இப்போது ரெண்டு ஃபோல்ட் பண்ணணும். அதாவது ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே மறுபடியும் இன்னொரு ஃபோல்டு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா அகலமாகவே வச்சு ஸ்டிச் போடுங்க. இப்போ நீங்கள் சாரீஸ் எல்லாம் எடுக்கும் போது சின்னதாக வந்துடணும். இந்த அகலமே கம்மி பண்ணிவிட்டு குட்டியாக வர ஆரம்பிச்சிடணும். ஸோ இப்போ வந்துட்டு அடுத்த லெவல் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட்டு ஒரு ஃபோல்டு, இப்போ டபுள் ஃபோல்டு. இதுதான் நம்ம வந்து ஸ்டார் சாரீஸ்க்கெல்லாம் வந்துட்டு இந்த டபுள் ஃபோல்டு தான் நம்ம ஸ்டிச்சாக போடுவோம். கூடவே நம்ம ரஃப் அடிப்போம். ஸோ அடுத்த ஸ்டெப் வந்து நம்ம ரஃப் அடிக்க பழகலாம். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக ஒரே மாதிரி வருது ஸ்ட்ரெயிட் தையல், சரிங்களா. ஸ்ட்ரெயிட் தையல் கோணியாக போகவே கூடாது, அந்த மிஷின் ஒரே மாதிரி தான் வரணும்.
இப்போ அந்த லாஸ்ட் எண்டில் வந்து இந்த மாதிரி கையை எடுத்துகிட்டு ப்ராப்பராக ஸ்டிச் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த எக்ஸ்ட்ரா stitches எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து இப்போ இந்த மூணுமே முடிஞ்சுது இல்லைங்களா? இப்போ இந்த ஒரு கிளாத்தில் இந்த மூணுமே காமிச்சிட்டேன். அடுத்தது அதே ஃபஸ்ட்டு நீங்கள் ஃப ஒரே ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டிச் அடிச்சிங்க இல்லைங்களா, அதே மாதிரி ஒரே ஒரு ஃபோல்டு அடிச்சுட்டு ரஃப் அடிக்கணும். இப்போ அந்த ரஃப் அடிக்கிறது எப்படி நான் சொல்கிறேன். இப்போது கொஞ்சம் தூரம் வந்து வந்து இந்த மாதிரி ரஃப் அடிக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த சைடில் ரைட் ஹேண்டில் நான் வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த இதை ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபூட் வந்து பின்னால் போயிட்டு போயிட்டு வரும். அப்போது நம்மளுக்கு அந்த இடத்துல மட்டும் நம்மளுக்கு டபுள் ஸ்டிச் வந்து விழுகும். சரிங்களா? நல்லா ப்ரெஸ் பண்ணும்போது என்னாகும், டபுள் ஸ்டிச் விழுகும். இது எதுக்குன்னா, இப்போ நீங்கள் இப்போ சாரியே ஓர அடிக்கிறீங்க, சிங்கிள் ஸ்டிச் அப்படியே வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரம் பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி ரஃப் அடிக்கும்போது என்னாகும், இந்த பாருங்கள் ஒரே இடத்துல ஒரு நாலஞ்சு தையல் ஒரே இடத்துல விழுகும். அப்போ நம்மளுக்கு பிரியவே பிரியாது. சரிங்களா? அதுக்காக தான் இந்த ரஃப் அடிக்கிறது. ஸோ இது ரொம்ப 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 முக்கியம். ஒரு ப்ளவுஸ்னு எடுத்துட்டிங்கன்னா ரஃப் அடிக்காமல் எந்த ஒரு இதுவுமே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணவே முடியாது. இப்போ அதுலேயே நான் டபுள் ஃபோல்ட் பண்ணிவிட்டு, எதுக்காக நான் இப்படி ஒன்று ஒன்றா சிங்கிள் ஃபோல்ட் டபுள் ஃபோல்ட் சொல்கிறேன்னா, உங்களுக்கு கை வந்து கரெக்டாக பழகணும். சரிங்களா? கண்ட்ரோல் கிடைக்கணும். அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு சிங்கிளில் பழகுங்க, அதுக்கப்புறம் டபுள் ஃபோல்ட் பண்ணி பழகுங்க அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஸ்டிச்சிங்கில் எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே இல்லாமல் கான்ஃபிடெண்ட்டாக உங்களால் தைக்கிறதுக்கு வந்து முடியும். ஸோ இப்போ நம்ம பண்ணின வரைக்குமே நம்ம இந்த கர்ச்சீஃப் வந்து நான் சொல்கிறேன். இது வந்து கர்ச்சீஃப் வந்து ஸ்டிச் பண்ணீங்க, கர்ச்சீஃப்னால் இப்போ ஒரு நான் ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்துகிட்டு நாலு பக்கமே ஃபோல்ட் பண்ணி அடிக்கிறது. சரிங்களா? அதை நீங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டீங்கனாலே போதும், உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ நீட்டாக அந்த stitches எதுவுமே கோணையாக வளைஞ்சோ எதுவுமே இல்லாமல் அந்த ரஃப் அடிக்கிறதுலேருந்து எல்லாமே கரெக்டாக வந்து வரணும். சரிங்களா? இந்த மூணு நாலு நாள் கிளாஸில் வந்துட்டு நீங்கள் கற்றுக்கிட்டது வந்து இந்த கர்ச்சீஃப் மூலிமா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக இப்போ நான் இது முடிச்சதுக்கப்புறம் நான் இது கரெக்டாக தைச்சிருக்கிறேனா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணினது வந்துட்டு ஒரே இதில் பண்ணும்போது பர்ஃபெக்ஷனாக வருதா அப்படின்னு தான் நம்ம பார்த்துக்கணும். ஸோ எந்த ஒரு கிளாத்துமே எடுத்துகிட்டு நீட்டாக அதை அயன் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். கட்டிங் முன்னால் அயன் பண்ணணும். இதெல்லாமே வந்துட்டு ஒரு பேசிக்கான விஷயம். அதெல்லாம் பண்ணும்போது தான் நம்மளுக்கு என்ன ஆகும்னா நீட்டாக ஃபினிஷிங் வந்து வரும். சரிங்களா? இப்போ நீங்கள் சுருக்கமாக இருக்கும்போது கட்டிங்கோ ஸ்டிச்சிங்கோ பண்ணிங்கன்னா அந்த நீட் ஃபினிஷிங் வந்து வராது. ஸோ இந்த நாலு பக்கமே இந்த மாதிரி நிறுத்தி நிறுத்தி ஷார்ப் எட்ஜஸ் எல்லாம் வந்துட்டு திருப்பினீங்கனாலே உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் வரணும் கண்டிப்பாக. அப்படி வந்துருச்சுன்னா நீங்கள் அடுத்த ஸ்டெப் வந்து நீங்கள் மூவ் பண்ணலாம். ஸோ அது வரைக்குமே இந்த கர்ச்சீஃப் ஸ்டிச்சிங் வந்து நல்லா பண்ணுற வரைக்குமே நீங்கள் வந்துட்டு இது ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. கர்ச்சீஃப் ஸ்டிச்சிங் வந்து நல்லா பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து நீங்கள் போகலாம் அப்படின்னு நீங்களே வந்துட்டு முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் இது வந்து எந்த மிஸ்டேக்ஸுமே இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சாரீக்கு வந்து ஓர் அடிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதில் பாருங்கள், நான் எல்லாமே அந்த எட்ஜஸ் எல்லாமே ரஃப் அடித்து தான் நான் வந்து திருப்பியிருக்கேன். சாரீஸ்க்கு ரஃப் அடிக்கிறது ரொம்ப முக்கியம், ஸ்டார்டிங் அண்ட் எட்ஜு. நான் இதில் வந்து ரெண்டு சாரீஸ் காட்டியிருக்கேன். ஒன்று வந்து காட்டன், இன்னொன்று வந்து சிந்தட்டிக். சிந்தட்டிக் ஸ்டிச் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்துமே நீங்கள் காட்டன் சாரீஸில் வந்து பழகிக்கோங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு அந்த ப்ளவுஸ் பிட்டோட அட்டாச் ஆகிருக்குங்களா, அந்த ப்ளவுஸ் வந்து நீட்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. கொஞ்சம் நூல் நூலாக வந்திருக்கும், அதெல்லாம் இருக்கும். இந்த ப்ளவுஸ் கோணலாக வந்திருக்கும் சில சாரீஸில். அந்த மாதிரி நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்து stitches போடுற மாதிரி ஸ்ட்ரெயிட் கட்டிங்கில் ப்ளவுஸ் பார்ட் மட்டும் எடுத்து வச்சுருங்க, அவ்வளோதான். சில பக்கம் வந்துட்டு கொஞ்சம் வளைஞ்ச மாதிரியெல்லாம் இருக்கும். நான் இந்த சாரீலேயே இருக்குது, நான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போது அதை நான் வந்து காட்டுறேன். இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு சாரீ எடுக்கிறீங்க. சில சாரீஸில் உள் பக்கம் வெளி பக்கம் தெரியாது, சரிங்களா? அது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இப்போ இந்த சாரியில் இந்த பூ டிசைன் இருக்கு இல்லைங்களா, இது உங்கள் உடம்போட வச்சு பாருங்கள். வச்சு பார்க்கும்போது மேல் பா பார்த்து உங்களை பார்த்து அந்த ஃப்ளவர் இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா வெளியில் இருக்கிறது வந்து நல்ல பக்கம், உள்ளே இருக்கிறது ஸ்டிச் போடுற சைடுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை இப்போ நீங்கள் வந்து இன்னொன்று ஆப்போசிட் சைடில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த ஆப்போசிட் சைடில் பார்க்கும்போது இப்போ நான் இதை கீழ் பக்கு ப பகுதி வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ அந்த பார்ட் உடம்போடு வச்சு பார்க்கும்போது என்னென்னா பூ வந்து உங்களுக்கு தலகலாக தெரியுது. ஸோ அது ராங்கு. ஸோ உங்களுக்கு பூ வந்து உங்கள் உடம்போடு வச்சு பார்க்கும்போது பூ வந்து மேலே மேலே பார்த்து இருந்துச்சுன்னா, இது பாருங்கள் மேலே பார்த்துருக்கா, அப்போ அதுக்கு உள் சைடாக இருக்கிறது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். அதுதான் உள்பகுதி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த ஃப்ளவர் மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் கூட நிறைய, இப்போ ஒரு யானை பொம்மை அந்த மாதிரி ஒரு ஃபிஷ்ஷு இந்த மாதிரியெல்லாம் நிறைய டிசைன்ஸ் எல்லாம் வருது. ஸோ அதெல்லாமே இந்த மாதிரி வச்சு பழகிக்கோங்க. முந்தியை வச்சு நீங்கள் பார்க்கும்போது இப்போ உள்ள எம்ப்ராய்டரி மாதிரி இருந்துச்சுன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சில சாரீஸ் இந்த மாதிரி தான் வரும், சீக்கிரமாக வந்து கண்டுபிடிக்க முடியாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த மாதிரி கட்ட ஆரம்பிக்கிறீங்களோ அந்த பகுதியில் தான் மேல் பார்த்து இருக்கணும் அந்த ஃப்ளவர், ஃப்ளவரோ ஏதோ ஒரு டிசைன், சரிங்களா? மேல் பார்த்துருக்கிற டிசைன்ஸ் அந்த இல்லை இப்போது கம்மல் மாதிரி டிசைன்ஸ் இருக்குது அப்படின்னா அது வந்து கீழ் பார்த்துருக்கா, அப்போ அந்த நீங்கள் வச்சு பார்க்கும்போது அது அழகாக எந்த மேலேயா இல்லை கீழேயா எதை பார்த்தா அந்த டிசைன் கரெக்டான டிசைனாக தெரியுதோ அதை வந்து நல்ல பக்கமாக வச்சுக்கோங்க. இது உள் பக்கத்தை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த கர்ச்சீஃப் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த ரஃப் அடிக்கணும். ரஃப் அடித்தா தான் பிரியாது. ஸோ அதுக்காக தான் கர்ச்சீஃப் ஸ்டிச் பண்ணிவிட்டு, கர்ச்சீஃப்னால் கர்ச்சீஃப் மாடலில் ஸ்டிச் பண்ணிவிட்டு சாரீஸ்க்கு வாங்க. நான் இப்போ இதை காமிச்ச மாதிரி எக்ஸ்ட்ரா பீசஸ் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி மறுபடியும் ஃபோல்ட் பண்ணி அடிச்சுக்கோங்க. ரஃப் அடிச்சுட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் அந்த கர்ச்சீஃப் மாடல் ஸ்டிச் பண்ணாமல் சாரீ ஸ்டிச் பண்ண வரவே வேண்டாம். இல்லை உங்களுக்கு நல்லா கான்ஃபிடென்ட் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி சாரீ ஸ்டிச் பண்ணும்போது ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கணும் சாரீ. அப்படியே சுருக்குன மாதிரி வச்சுட்டுலாம் நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா இந்த நேரம் அப்படியே இழுத்துட்டு வர மாதிரி இருக்கும். கீழே வந்துட்டு நேராக ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு ஃபினிஷிங்கில் முடியாது. ஸோ அதனால் நான் எப்படி ப்ராப்பராக காமிச்சிருக்கணும் அதே மாதிரி ஸ்டிச் போடுங்க. ரஃப் அடிச்சுட்டு முடிச்சுக்கோங்க. இது வந்து காட்டன், ஸோ உங்களுக்கு அந்தளவுக்கு கஷ்டம் தெரியாது. இதே நீங்கள் சிந்தட்டிக் தைக்கும்போது உள் பக்கம் தைக்கிறீங்க இல்லைங்களா, உள் உள்குத்து தைக்கும் உள் சாரீ, சரிங்களா? முந்தி இல்லை உள் சாரீ, அது தைக்கும் போது கொஞ்சம் அகலமாக தைச்சிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா சிந்தட்டிக்குங்கிறது சின்னதாக தைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சுருங்கி வரும், இழுத்த மாதிரி வரும் சாரீ, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இந்த சாரீ கூட க காட்டன் மாதிரி அந்த டேபிள் மேலே கூட உட்காரது அப்படியே வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ வெயிட்டாக ஏதாச்சும் ஒரு பொருள் வந்துட்டு லெஃப்ட் சைடில் வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதே டபுள் ஃபோல்டு, நான் அதனால தான் அதை திருப்பி திருப்பி நம்ம சொல்ல வேணான்னு சொல்லிட்டு சொல்லலை. ஸோ ரஃப் அடிச்சுட்டு முடிச்சாச்சு.
இப்போது நீங்கள் இது வந்து முந்தியில் ஏசபாசலாக இருக்குது, வளைவு வளைவாக இருக்குது. மறுபடியும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இது எவ்வளோ முடியுமோ முந்தி மேக்ஸிமம் சிறுசாக ஸ்டிச் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நீட் ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். நம்ம உள் குத்துங்கிறதுனால வெளியில் தெரியாது, இது வந்துட்டு முந்திங்கிறதுனால கண்டிப்பாக வெளியில் தெரியும். ஸோ இது நான் இந்த ஸ்டிச் மட்டும் நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் எவ்வளோ சிறுசாக ஸ்டிச் பண்ணியிருக்கேங்கிறது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். கடைசியில் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து முடியணும்.
இது வந்து சிந்தட்டிக் சாரீ தான். ஸோ நம்ம எட்ஜில் வந்துட்டு எவ்வளோ நீட்டாக குட்டியாக சின்னதாக ஃபோல்ட் பண்ணி அடிக்க முடியுமோ அந்தளவுக்கு வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி அடித்தோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப பெருசாக அடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்தளவுக்கு லுக் தெரியாது. ஸோ இந்த மாதிரி stitches வந்துட்டு ஒரே மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வரணும். ஸோ அதனால தான் நம்ம வந்து ஸ்ட்ரெயிட் தையல் வந்து நீட்டாக பண்ணணும்னு பழகணும். இப்போ இங்கே பாருங்கள், இந்த இந்த எட்ஜில் தான் நான் அடிச்சிருக்கேன், சரிங்களா? இப்போ இது இந்த ஸ்டிச்சே வந்து இன்னும் கொஞ்சம் இந்த சைடு தள்ளி அடிச்சிருந்திங்கன்னா இது என்னாகும், ஓப்பன் ஆயிரும். அப்போ நூல் நூலாக வந்துடும். ஏன்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே வந்துட்டு ஈஸியாக நூல் பிரிஞ்சு வரக்கூடிய சாரீஸு. ஸோ அதனால் பிரிஞ்சு வருதோ இல்லையோ நம்மளோட ஸ்டிச் வந்து நம்ம கரெக்டாக போட்டோம்னா நம்ம அதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை, சரிங்களா? இந்த மாதிரி கரெக்டாக இந்த எட்ஜில் போடணும், நம்ம ஃபோல்ட் பண்ண எட்ஜில் வந்து நம்ம போடணும். ஸோ எங்கேயுமே நம்மளுக்கு stitches கோணையாக வரவே கூடாது. இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஒரே மாதிரி போட்டிங்க அப்படின்னா ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கும், உங்களுக்கு அந்த நூலும் பிரிஞ்சு வராது. ஸோ இப்போ நம்ம பேக் சைடு பார்த்தா கூட உங்களுக்கு கேப் இந்த ஒரு ஃபுட் கேப் தான் இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா?
நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸு ட்ரிக்ஸு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.